அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எதையெல்லாம் துவங்கலாம், நாளைக்கு ஆடிப்பெருக்கு இல்லையா? சோ வாங்க வீடியோக்குள்ள போய் முழுவதுமா தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்துல வர மிக முக்கியமான வழிபாட்டு நாட்கள்ல ஒண்ணு ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளையே ஆடிப்பெருக்கு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பக்கத்தில் உள்ள நீர்நிலைகளுக்கு போய் ஆற்று மணல்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சு காவிரி அன்னைக்கு நன்றி செலுத்தி வழிபடுவாங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புண்ணிய நதிகள்ல நீராடினா பாவங்கள் தீரும் அப்படின்றது நம்பிக்கை. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செய்யப்படுற வழிபாடு, தான தர்மங்கள், துவங்குற செயல்கள் இதெல்லாத்தினுடைய பலன்கள் பல மடங்காக பெருகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனால ஆடிப்பெருக்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த புனிதமான நாள்ல என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், என்னென்ன காரியங்கள் செய்தா செல்வம் பெருகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? இந்த உலகமே பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டுதான் இயங்கிட்டு வருது. அதுல நீர் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. உலகமும் உயிர்களும் இயங்குவதற்கு மிக முக்கியமானது நீர். அந்த நீரை தெய்வமாக பாவித்து அதற்கு நன்றி செலுத்தும் திருநாள் தான் ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்கமான மாதம். ஆடி மாதம் வேப்பிலை தோரணம் கட்டி அம்மன் கோவில்களில் திருவிழா துவங்கப்படும். அந்த திருவிழா நிறைவடைவதற்குள் கண்டிப்பாக அந்த ஊரில் மழை பெய்யும் என்பது நம்பிக்கை. இப்படி பெய்யும் மழையால் ஏரி, குளம், ஆறு ஆகிய நீர்நிலைகள் நிரம்பி விவசாயம் செழிக்க உதவுவதால் நீரை வழிபடுவதை வழக்கமாக கொண்டுள்ளோம். காவிரி அன்னையை தெய்வத்திற்கிணையாக ஒப்பிட்டு மதித்த இந்த நாளில் நாம் வழிபடுகிறோம். ஆடி மாதத்தில் பெய்யும் மழையால் பொங்கி வரும் காவிரி ஆற்றின் நீர் கடைமடை வரை பாய்ந்து ஓடுவதற்கு பதினைந்து நாட்களாவது தேவைப்படும் என்பதாலேயே ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் ஆடிப்பெருக்கு விழா கொண்டாடும் பழக்கம் ஏற்படுத்தப்பட்டது. ஆடிப்பெருக்கு அன்று அனைத்து தெய்வங்களின் சக்தியையும் காவிரி தாய் தான் வாங்கிக் கொண்டு அதை மக்களுக்கு வழங்கும் திருநாளாகவும் ஆடிப்பெருக்கு நாள் சொல்லப்படுகிறது. அதனால்தான் ஆடிப்பெருக்கு அன்று காவிரியில் புனித நீராடி பூஜை செய்து வழிபடும் வழக்கம் உள்ளது. சரி, இந்த ஆடிப்பெருக்கில், அதாவது நாளைய சனிக்கிழமை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரக்கூடிய ஆடிப்பெருக்கில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம்? ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்ன செஞ்சாலும் அது பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. இதனால இந்த நாள்ல சுபகாரிய வேலைகளை துவங்குவது, புதிய பொருட்கள் வாங்குவது, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது ஆகியவற்றை செய்வதை பலரும் வழக்கமாக வச்சிருக்காங்க. ஆனாலும் ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்லப்படுவதால் ஆடிப்பெருக்கு நாளில் என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், எந்தெந்த காரியங்களை எல்லாம் செய்யலாம் என்ற சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுடைய சந்தேகம் தீர ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்னென்ன பொருட்கள் வாங்கலான்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி பெருக்குன்றது பெருக்கத்திற்குரிய நாள் அப்படின்றதுனால அனைத்து சுப காரியங்களையும் இந்த நாள்ல துவங்கலாங்க. புதிய தொழில் துவங்குவது, புதிய கடை திறப்பது, புதிய வேலைக்கு முயற்சி செய்யறது, சுயதொழில் துவங்குவது, கலைகளை கற்க துவங்குவது, இது எல்லாத்தையுமே நீங்க பண்ணலாம். இந்த வருடம் ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் மூன்றாம் தேதியான நாளைய சனிக்கிழமை வருது. அன்னைக்கு ஸ்ரீராமர் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரமும் வருது. அதனால இந்த நாளில் வளைகாப்பு போன்ற சுபகாரியங்களை கூட நடத்தலாம்.
சரி, இப்போது என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் இந்த ஆடிப்பெருக்குல? ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கண்டிப்பா நகை, புடவை போன்ற ஏதாவது ஒண்ணு வாங்கியே தீரணும் அப்படின்ற கட்டாயம் எல்லாம் கிடையாது. ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு ஏற்கனவே நீங்க திட்டமிட்டு வச்சிருந்தீங்கன்னா இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு திருமாங்கல்ய கயிறு மாத்தி கொள்ளும் போது அதுல ஏதாவது பழுதடைஞ்சிருந்தா, தேஞ்சு போயிருந்தா ஆடிப்பெருக்கு நாள்ல மாத்திக்கலாம். குடும்பத்துல திருமணத்திற்காக பொருட்கள் வாங்க போறோம்னா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வாங்கலாம். இது எதுவுமே என்னால வாங்க முடியாது அப்படின்னா ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு செல்வம் பெருக ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கல்லுப்பு, மஞ்சள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி வீட்டின் பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை பயன்படுத்திக்கலாம். என்ன சொந்தங்களே, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு என்ன வாங்கலாம், எதை வாங்கலாம், என்னென்ன பொருட்கள் வாங்கி நம்ம வழிபடலாம் அப்படின்றத பத்தி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த ஆடிப்பெருக்கு ஏன் இவ்வளவு விசேஷமானது அப்படிங்கறதையும் நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நீங்க என்ன பொருள் வாங்க போறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண முடியாது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்கள். நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.